நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் டிவியின் செய்திகளுடன். அரச அலுவலகத்திற்குள் திடீரென புகுந்த மர்ம நபரின் அட்டகாசம், அலறியடித்து ஓடிய ஊழியர்கள். ஹம்பாந்தோட்டையில் உள்ள அரச அலுவலகம் ஒன்றுக்குள் திடீரென நுழைந்த நபரொருவர் அங்கிருந்த பொருட்களை அடித்து உடைத்து சேதப்படுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் எங்கும் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த அலுவலகத்திற்குள் நுழையும் நபர் அங்கிருந்த ஒரு கதிரையை எடுத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இதன்போது அங்கிருந்த அரச ஊழியர்கள் கடும் பயத்துடன் அலறியடித்துக் கொண்டு ஓடுவது போன்ற ஒரு காணொளி வெளியாகியுள்ளது. யார் என்றும் எதற்காக இவற்றை செய்கின்றீர்கள் என கேட்டு முன்வரும் ஊழியர்களையும் அந்த நபர் தாக்க முற்படுகின்றார். எனினும் ஏன் எதற்காக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது மற்றும் இதன் பின்னணி மற்றும் சம்பவத்திற்கான காரணம் என்ன என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் ஏதும் வெளியாகவில்லை. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் டிவியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.